Delta Weatherman Hemachandar வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிட்வா புயலின் தற்போதைய நிலை, இதன் நகர்வு குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நவம்பர் முப்பது காலை நான்கு முப்பது மணி நிலவரம். டிட்வா புயல் பார்த்தோம்னா தற்போது நாகைக்கு கிழக்கே கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டருக்கு உள்ளே, அதாவது அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கு. இது தொடர்ச்சியாக புயலின் மேற்கு பகுதி நமக்கு காவிரி படுகை மாவட்டங்கள் மீது விழ தொடங்கியிருக்கு. இதன் காரணமாக நேற்று இரவு முதலே வாடை காற்றின், அதாவது வடக்கு வடகிழக்கு திசையிலிருந்து தரைக்காற்றின் வேகம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்போது டெல்டா மாவட்டங்களில் வீசி வருகிறது. இந்த சூழல்ல தற்போது டிட்வா புயல் பார்த்தோம்னா நமக்கு கிட்டத்தட்ட கடந்த இருபது மணி நேரமாக டெல்டா கடலோர பகுதிகளிலேயே நிலவி வருகிறது. இருந்த போதிலும் நமக்கு மழைப்பொழிவின் தாக்கம் குறைந்திருக்கு. வறண்ட காற்றின் ஊடுருவல் மற்றும் காற்று முறிவுல பாதிக்கப்பட்டு புயல் புதிய மேக குவியல்களை உருவாக்க முடியாமல் திணறி வருகிறது. இன்று காலை ஐந்து முப்பது நான்கு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டில் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு சென்டிமீட்டர் அளவிற்கு அதீத கனமழை பதிவாகியிருக்கு. நெடுவாசல் பகுதிகளில் பதினாறு சென்டிமீட்டர் அளவிற்கும், திருக்கண்ணாபுர பகுதிகளில் பதினைந்து சென்டிமீட்டர் அளவிற்கும், தரங்கம்பாடியில் பதினைந்து சென்டிமீட்டர் அளவிற்கும், திருமருகல்ல பதினான்கு சென்டிமீட்டர், நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினத்தில் பதினான்கு சென்டிமீட்டர், அதே போல காரைக்கால் பகுதிகளில் பதினேழு சென்டிமீட்டர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் பரவலாக ஒரு சில இடங்கள்ல பன்னிரெண்டு முதல் பதிமூன்று சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியிருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா டெல்டா மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கனமழை பதிவாகி வருகிறது. இந்த புயல் அருகில் வந்து நமக்கு புயலின் மேற்கு பகுதி காவிரி படுகை மாவட்டங்கள் மீது விழுந்தாலும் அடர் மேக குவியல்கள் உருவாகாததன் காரணமா நமக்கு பெரிய ஒரு அதீத மழை, குறுகிய காலத்துல தீவிர மழைப்பொழிவு நிகழவில்லை. இந்த சூழல்ல புயல் தொடர்ச்சியாக வடக்கு நோக்கி பயணிக்க இருக்கு. வடக்கு நோக்கி பயணிக்கும் போது தற்போது வலுவிழந்த நிலையில காணப்படும் புயல் சென்னைக்கு அருகில் வரும்போது மேற்கத்திய தாழ்வு நிலையின் ஒரு ஊடுருவல் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமாக மேலும் வலுவடைகிறதா, அதாவது தான் இழந்த சக்திகளை மீண்டும் பெறுகிறதா, இந்த வறண்ட காற்று அகற்றப்பட்டு ஈரப்பதமான காற்று மீண்டும் வந்து உருவாகிறதா என்பதை நம்ம தொடர்ச்சியாக இன்றைய தினம் கண்காணிக்க வேண்டிய ஒன்றாக மாறியிருக்கு. இன்று காலை எட்டு மணிக்கு பிறகு புயல் நாகையிலிருந்து விலகி சென்னை நோக்கி பயணிக்க தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தற்போது வேதாரண்யத்திற்கு கிழக்கே வடகிழக்கே கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும், நாகையிலிருந்து கிழக்கே வடகிழ கிழக்கே நமக்கு கிட்டத்தட்ட அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் இன்று காலை நிலவரப்படி புயல் மையம் கொண்டிருக்கு. இது தொடர்ச்சியா வடக்கு நோக்கி சென்னை நோக்கி பயணிக்க இருக்கு. அது பயணிக்கும் போது தற்போதைய நிலையில வலுவிழந்த நிலையில காணப்பட்டுட்டு இருக்கு. வறண்ட காற்றின் ஊடு ஊடுருவல் ஒரு புறம், காற்று முறிவின் தாக்கம் மறுபுறம் என இருவேறு பிரச்சனைகள்ல சிக்கி தவிக்கிறது. இது தொடர்ச்சியாக வடக்கு நோக்கி பயணிக்கும் போது சென்னைக்கு அருகில் வரும்போது மேற்கத்திய தாழ்வு நிலையின் ஊடுருவல் காரணமா வறண்ட காற்று அகற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அப்படி அகற்றப்படும் போது சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகி மழையை கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அது சென்னைக்கு அருகே நிகழ இருக்கிறதா அல்லது நெல்லூருக்கு அருகே நிகழுதா என்பதை நம்ம தொடர்ச்சியாக கண்காணித்து நிகழ்நேரத்துல தான் உறுதிப்படுத்த முடியும். தற்போதைய நிலையில டெல்டா காவிரி டெல்டா மாவட்டங்களான நமக்கு நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்றைய தினமும் விட்டு விட்டு மழை தொடரும். அதே சமயத்தில் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் விலகியது என்று எடுத்துக்கொள்ளலாம். தரைக்காற்று வடக்கு திசையிலிருந்து காலை ஒரு முற்பகல் எட்டு ஒன்பது மணி வரைக்கும் தரைக்காற்று வடக்கு திசையிலிருந்து அவ்வப்போது நமக்கு வந்து மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல வீசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புயல் நம்மை விட்டு வடக்கே செல்லும் போது காவிரி படுகை மாவட்டங்கள்ல தரைக்காற்றின் திசை என்பது மேற்கு திசையிலிருந்து வீச தொடங்கும். அதாவது மேற்கு திசையிலிருந்து காற்றின் வேகம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்துல வீச தொடங்கும். அப்போது புயல் வந்து நம்மை விட்டு விலகி வடக்கே செல்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். இரவு நேரத்துல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது சென்னை நோக்கி நகரும் போது அரபிக்கடலில் இருந்து ஈரப்பதமான காற்றை ஈர்ப்பதன் காரணமா காவிரி படுகை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல இரவு நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய மழை என்பது தொடரும். இன்றைய தினம் வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள்ல விட்டு விட்டு மழை எதிர்பார்க்கலாம். தரைக்காற்று அவ்வப்போது வடக்கு திசையிலிருந்து முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்திலும் ஓரிரு இடங்கள்ல ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இந்த மழைப்பொழிவு இன்று நாள் முழுவதுமே விட்டு விட்டு மிதமானது முதல் சற்றே கனமழையாக தொடரும். அவ்வப்போது கனமழையாக இருக்கும். இந்த புயல் சின்னம் வந்து சென்னைக்கு அருகில் வரும்போது மீண்டும் மேக குவியல்களை உருவாக்கும் பட்சத்துல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய வடக்குள் மாவட்டங்கள்ல பரவலாக கன முதல் மிக கனமழை பதிவாகும். இதை நம்ம நிகழ்நேரத்துல தான் தொடர்ச்சியாக பார்க்கணும். சரி, புயல் தற்போது சற்று வலுவிழந்த நிலையில காணப்படுது. இதன் காரணமா இன்றைய தினம் வந்து சாதாரணமா வந்து சாதாரண வேலைகளில் ஈடுபடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பும். கண்டிப்பாக காவிரி படுகை மாவட்டங்களுக்கு இந்த புயலின் தாக்கம் என்பது தற்போது விலகி இருக்கு. நம்ம குறிப்பிட்டிருந்ததே இருபத்தி எட்டாம் தேதி இரவு தொடங்கி நவம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை வரையிலான காலகட்டம் தான். இப்ப அந்த காலகட்டத்தை கடந்து விட்டோம். மழைப்பொழிவு நாகப்பட்டினம், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள்ல அதீத கனமழை ஒரு சில இடங்கள்லையும் பரவலாக கன முதல் மிக கனமழையும் பதிவாகி இருக்கு. பாதிக்கும் மழையாக அல்ல, தற்போது பெய்திருக்கும் மழையே நமக்கு பல இடங்கள்ல சம்பா தாளடி பயிர்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடியுது. விவசாயிகள் இந்த தண்ணீரை வடிய வடிய வைப்பதற்கான ஏற்ற வேலைகளை இப்போ தொடரலாம். அதே சமயத்தில் அடுத்த சில நாட்களுக்கு மழைப்பொழிவு தொடரும். ஏதோ புயல் தான் நமக்கு வடக்கு நோக்கி சென்றிருக்கோ தவிர கனமழை வாய்ப்பு டெல்டா மாவட்டங்களில் விலகல. இது தொடர்ச்சியாக அடுத்தடுத்த அறிக்கைகள்ல இந்த மழை வாய்ப்பு குறித்து நான் பதிவிடுகிறேன். தற்போதைய நிலையில அந்த பாதிக்கும் மழை அதீத கனமழை விலகி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது விவசாய பொதுமக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதே சமயத்தில் புயல் சென்னை நோக்கி நகர்வதன் காரணமா வலுவிழந்தாலும் சென்னை நோக்கி நகர்வதன் காரணமா இன்றைய தினம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் போன்ற பகுதிகளில் மக்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பா அவசியமின்றி வெளியில் வருவதை தவிர்க்கலாம். இந்த கடற்கரைக்கு, பீச்சுக்கு போறதெல்லாம் தவிர்க்கலாம். ஏன்னா புயல் கடல்ல மையம் கொண்டிருப்பதனால நமக்கு அதிக சீற்றத்துடன் காணப்படும், கடல் கொந்தளிப்பு இருக்கும். திடீரென நமக்கு மேற்கத்திய இடையூறின் காரணமா மீண்டும் வலுப்பெறும் பட்சத்துல மழைப்பொழிவின் தாக்கமும் அதிகரிக்கும். அதன் காரணமா அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள்ல சற்றே வந்து இந்த மழைப்பொழிவுக்கு ஏற்றவாறு திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. இதுதான் தற்போதைய நிலையில வானிலை நிலவரம். இந்த புயல் கரையை கடக்க போவதில்லை, சென்னைக்கு அருகில் வந்து மையம் கொள்ள போகிறது. அது சென்னைக்கு அருகில் மையம் கொள்ளுமா அல்லது சென்னைக்கு வடக்கே மையம் கொள்ளுமா என்பதை நம்ம தொடர்ச்சியா பார்க்கணும். மையம் கொண்டு நாளை ஒரு நாள் டிசம்பர் ஒன்றாம் தேதி கடலிலேயே இருந்து மேலும் வலுவிழந்து மீண்டும் நமக்கு தமிழகம் நோக்கி திரும்பும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இது புயலாக திரும்ப போறதில்லை. ஒரு கிழக்கு காற்றை, அதாவது ஈரப்பதம் மிகுந்த கிழக்கு காற்றை எடுத்துக்கொண்டு வந்து தமிழகத்தில் பரவலாக மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அது வந்து குறிப்பா வடகடலோர மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் இந்த புயல்ல தற்போது வரை கிடைத்திருக்கக்கூடிய மழை மழைப்பொழிவை ஈடு செய்யும் அளவிற்கு, இதில் குறைந்த மழைப்பொழிவை ஈடு செய்யும் அளவிற்கு அடுத்தடுத்த நாட்கள்ல இது வலுவிழந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதுதான் தற்போதைய நிலையில வானிலை நிலவரம். காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு மழை அச்சம் என்பது விலகி இருக்கு. அதே சமயத்தில் மழை தொடரும் அடுத்த சில நாட்களுக்கு. வடகடலோர மாவட்டங்கள் நோக்கி இந்த புயல் அடுத்த சில மணி நேரங்கள்ல தனது நகர்வை நகர்த்த தொடங்க போகுது அப்படிங்கிறது தான் தற்போதைய வானிலை நிலவரம். நன்றி.